நெதர்லாந்தில் உள்ள ஏர்பஸ் நிறுவனம் வணிக மற்றும் இராணுவ விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் ஏ த்ரீ டுவெண்டி வகையை சேர்ந்த விமானங்கள் பயணிகள் போக்குவரத்திற்கு புகழ்பெற்றவையாக உள்ளன. எட்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் வரை இயங்கும் தன்மை கொண்ட இந்த விமானங்களில் நூற்று இருபது முதல் இருநூற்று நாற்பத்தி நான்கு பேர் வரை அமர்ந்து பயணம் செய்ய முடியும். இதன் காரணமாக பல்வேறு நாடுகள் இந்த விமானங்களை பயன்படுத்தி வருகின்றன. இன்றைய தேதிக்கு உலகம் முழுவதும் பனிரெண்டாயிரத்து இருநூற்று அறுபது ஏ த்ரீ டுவெண்டி வகை விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜெட் ப்ளூ என்ற விமான போக்குவரத்து நிறுவனம் கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி ஏ த்ரீ டுவெண்டி விமானத்தை வழக்கம் போல் இயக்கியது. அப்போது திடீரென நடுவானில் அந்த விமானம் தனது கட்டுப்பாட்டை இழந்தது. உடனடியாக விமானிகள் அதனை புளோரிடாவில் உள்ள டம்பா என்ற பகுதியில் தரையிறக்கியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. எனினும் விமானத்தில் பயணித்த சுமார் இருபது பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து விமானம் ஏன் கட்டுப்பாட்டை இழந்தது என்பது குறித்து விசாரிக்க குழு அமைக்கப்பட்டது. ஆய்வின் முடிவில் விமானத்தில் உள்ள எலாக் எனப்படும் எலிவேட்டர் ஐலரான் கம்ப்யூட்டர் அமைப்பில் கோளாறு ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. விமானிகள் அளிக்கும் கட்டளைகளை சமிக்கைகளாக மாற்றி பிற பகுதிகளுக்கு அனுப்பும் பணியை இந்த எலாக் அமைப்பு செய்கிறது. அது தற்போது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த குறிப்பிட்ட ஒரு விமானத்தில் மட்டுமல்லாது ஏ த்ரீ டுவெண்டி வகையை சேர்ந்த பெரும்பாலான ஏர்பஸ் விமானங்களில் இந்த பிரச்சனை உள்ளதும் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து அனைத்து விமானங்களிலும் சாப்ட்வேரை அப்டேட் செய்ய வேண்டும் என ஏர்பஸ் நிறுவனம் அறிவித்தது. இது தொடர்பான உத்தரவு வெளியானதை அடுத்து உலகம் முழுவதும் ஏர்பஸ் விமான சேவை ஸ்தம்பித்தது. அனைத்து பகுதிகளிலும் ஏ த்ரீ டுவெண்டி விமானங்கள் அடுத்தடுத்து தரையிறக்கப்பட்டன. சுமார் ஆறாயிரம் விமானங்களில் சாப்ட்வேர் அப்டேட் அல்லது ஹார்ட்வேர் ரீஅலைன்மெண்ட் செய்யும் பணி தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இண்டிகோ, ஏர் இந்தியா உள்ளிட்ட நிறுவனங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏ த்ரீ டுவெண்டி வகை விமானங்களை இயக்கி வருகின்றன. அவை எவற்றையும் மறு உத்தரவு வரும் வரை இயக்க வேண்டாம் என இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் A three eighteen, A three nineteen, A three twenty one bar five வகைகளை சேர்ந்த விமானங்களின் இயக்கத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை வரை இந்த சீரமைப்பு பணிகள் நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. இது குறித்து விளக்கம் அளித்த அண்டம் மற்றும் சூரிய கதிர்வீச்சுத்துறை ஆய்வாளரான டாக்டர் இயன் கெட்லி, பாதிப்பை சரி செய்யாவிட்டால் விமானத்தில் உள்ள தரவுகளை சூரிய கதிர்வீச்சு அழிக்கும் அபாயம் உள்ளதாக கூறினார். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து நியூயார்க்கிற்கு சென்ற விமானம் ஒன்று இத்தகைய பாதிப்புக்கு உள்ளானதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
விமானங்களில் பாதிப்பை சரி செய்ய அதிகபட்சமாக மூன்று மணி நேரம் மட்டுமே ஆகும் என்றாலும் ஆயிரக்கணக்கான விமானங்களில் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் அதிக நேரம் பிடிப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இப்படி ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான விமானங்களின் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதால் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான விமான பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.